அனைவருக்கும் வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோவில் பிரமிக்க வைக்கும் பல அதிசயங்களை கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருப்பதியில் மறைந்திருக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி கோவில் உலகம் முழுவதிலுமே இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் தினமும் வந்து செல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி ஏழுமலையான தரிசிப்பதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பாவங்களும் தீரும். உலகில் பணக்கார கோவில்களில் ஒன்றாக அறியப்படும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோவில் ஒவ்வொரு ஆண்டுமே சுமார் 30 முதல் 40 மில்லியன் மக்கள் வருகை தராங்க. ஒவ்வொரு நாளுமே நன்கொடைகள் ஏராளமாக சேர்ந்து கொண்டே இருக்கிறது. வருடாந்திர பிரம்மோற்சவம் போன்ற சிறப்பு சந்தர்ப்பங்களின் போது பக்தர்களின் எண்ணிக்கை சற்று அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கோவிலின் ஒழுங்கமைக்கப்பட்ட அமைப்பை திருமலை திருப்பதி தேவஸ்தானம் என்று அழைக்கப்படுது. கோவிலின் பிரதான கட்டிடத்தை ஒட்டி உள்ள 460 ஏக்கர் பரப்பளவில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. தோட்டத்தில் பூக்கக்கூடிய 200 வகையான பூக்கள் பார்ப்பவர்களை மெய்சிலிர்க்க வைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. திருப்பதியில் பார்க்க வேண்டிய பிரபலமான இடங்களில் இந்த தோட்டமும் ஒன்று. இந்த தோட்டத்திலிருந்து வரக்கூடிய பூக்கள் ஒவ்வொரு நாளுமே தெய்வத்தின் கோவில்களையும் அலங்கரிக்க பயன்படுத்தப்படுது. தோட்டத்தில் பூக்கும் பூக்களை மற்ற கோவில்களுக்கு அலங்கரிக்க பயன்படுத்தப்படுறாங்க. ஒரு நாளிற்கு 500 கிலோவிற்கு மேல் பூக்கள் பூக்கக்கூடிய அற்புதமான தோற்றமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உலகில் பணக்கார கடவுளாக இருக்கக்கூடியவர் தான் திருப்பதி ஏழுமலையான். திருப்பதி கோவிலுக்கு தினமுமே லட்சக்கணக்கான பேர் சுவாமி தரிசனம் செஞ்சு வராங்க. திருப்பதிக்கு சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும், கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் திருப்பதி கோவில் பற்றியும் ஏழுமலையான் பற்றியுமே பலருக்கும் தெரியாத பல அதிசயங்கள் ஆச்சரியங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கு. திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட பொருட்கள் அனைத்துமே ஒரு குறிப்பிட்ட கிராமத்தில் இருந்து கொண்டு வருவதாகவும் அந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. திருப்பதி அருகே இருக்கக்கூடிய மிக சிறிய கிராமத்தை இதுவரை யாரும் பார்த்தது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் திருப்பதி அருகே இருக்கக்கூடிய இந்த கிராமத்திற்கு வெளியாட்கள் யாருமே செல்லக்கூடாதான். இந்த கிராமத்தை பற்றிய சரியான தகவல் கூட யாருக்கும் தெரியாத அளவுக்கு ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வருவதாகவும் சொல்லப்படுது. திருப்பதி கோவில் கருவறையில் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி அளிப்பார் என்பது அனைவருக்குமே தெரியும். ஆனால் பெருமாள் திருப்பதி கருவறையின் மைய பகுதியில் இல்லை என்று உங்களுக்கு தெரியுமா?
திருப்பதி கருவறையில் வலது புறத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓரத்தில் தான் பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி அளிக்கிறார். திருப்பதியில் கோவில் இருக்கக்கூடிய பெருமாளின் முடி அச்சு அசலாக உண்மையான முடி போலவே இருக்கும். மிகவும் மென்மையான நீண்ட தலைமுடியுடன் பெருமாள் இருப்பதாக சொல்லப்படுது. ஒருமுறை பெருமாளுக்கு தலையில் காயம் ஏற்பட்ட போது நீலாதேவி என்ற காந்தர்வ இளவரசி தனது முடியின் ஒரு பகுதியை எடுத்து அதை வைத்து காயத்திற்கு கட்டும் போடும்படி கேட்டிருக்காங்க. அந்த பெண்ணின் அன்பை பார்த்து நெகிழ்ந்து போன பெருமாள் அதை ஏற்றுக்கொண்டிருக்காரு. ஆனால் பெருமாள் உண்மையான முடிவுடன் இருப்பதாக கூறப்படுது. இதுவே காரணமாகவும் திருப்பதிக்கு வரக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் எனவும் வேண்டுதல் நிறைவேற்றிய பிறகு மொட்டை போடும் பழக்கத்தை பின்பற்றி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. திருப்பதி கோவிலில் இருக்கக்கூடிய ஏழுமலையான் விக்கிரகத்தின் அருகில் காதை வைத்து கேட்டார் அலைகள் ஓசை கேட்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பெருமாளுக்கு முன் இருக்கக்கூடிய மண் விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கும். இந்த விளக்கை யார் எப்போது ஏற்றினார் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் பல ஆண்டுகளாக இந்த விளக்கு அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. 19ஆம் நூற்றாண்டுல திருப்பதி பகுதியை ஆண்ட மன்னன் கொடூர குற்றம் புரிந்து 12 பேருக்கு மரண தண்டனை விதிச்சிருக்காங்க. மன்னரின் உத்தரவின் பேரில் 12 பேருக்குமே தூக்கில் தொங்க விடப்பட்டிருக்காங்க. அவர்கள் இறந்த பிறகு குற்றவாளிகளின் உடல் பெருமாள் கருவறை சுவற்றில் தொங்கவிடப்பட்டது. அப்போது பெருமாள் நேரில் தோன்றியதாகவும் சொல்லப்படுது. திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பெருமாள் சிலைக்கு பின்னால் ஈரப்பதம் இருந்து கொண்டே இருக்கும். புரோகிதர்கள் பல முறை முயற்சி செய்த போது அதை உலர வைக்க முடியவில்லை. காலை மாலை பூஜையின் புதிய மாலைகள் சாற்றப்படும் போது ஏற்கனவே போடப்பட்ட மாலைகளை கர்ப்பகிரகத்திற்கு வெளியே எடுத்து வரக்கூடாது என்பது திருப்பதி கோவிலின் விதி. இதனால் பெருமாளுக்கு அணிவிக்கப்படும் மாலைகளை சிலைக்கு பின்னால் இருக்கக்கூடிய நீரோடையில சேர்த்து விடுறாங்க. இந்த மாலைகள் திருப்பதியில இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் வெற்பேடு என்ற இடத்துல தேங்கி நிற்பதை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏழுமலையான் சிலை மீது எப்போதுமே பச்சை கற்பூரம் பூசப்படுது. பச்சை கற்பூரத்தை எந்த கல்லில் பூசினாலும் அந்த கல்லில் விரிசல் ஏற்படும் தன்மை கொண்டது. ஆனால் ஏழுமலையானின் சிலையில் இதுவரை பச்சை கற்பூரத்தை பூசப்பட்டதற்கான அடையாளம் இருக்காது. பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள் எதிரான ஏழுமலையானின் சிலை தொடர்ந்து எதிர்வினையாற்றி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். திருப்பதி ஏழுமலையான் கல்லால் ஆனதுதான் என்றாலுமே அது உயிர்ப்புடன் இருக்கு. பெருமாளின் உடல் எப்பொழுதுமே 110 டிகிரி பாரன்ஹீட் வெப்பநிலையில் தக்க வைத்து கொண்டிருக்கிறதாகும். திருமலை 3000 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய குளிர் பிரதேசம். ஆனால் பெருமாளின் உடல் மட்டுமே 110 டிகிரி வெப்பநிலையில சூடாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் காலையில் அபிஷேகம் முடிந்த பிறகு ஏழுமலையானின் திருமேனி மீது வியர்வை துளிகள் படும். அவற்றை புரோகிதர்கள் பட்டு துணியால் துடைப்பாங்க. மேலும் வியாழக்கிழமையில அபிஷேகத்திற்கு ஏழுமலையானின் நகைகளை புரோகிதர்கள் அகற்றினால் அது மிகவும் சூடாக இருக்கும்.
இப்படி சொல்லப்படுது.
இப்படி திருப்பதி ஏழுமலையான் கோவில் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் கோவிந்தராஜா சுவாமி ஸ்ரீ வெங்கடேஸ்வரரின் மூத்த சகோதரர் என்று நம்பப்படுது. மேலும் கோவிந்தராஜா சுவாமி கோவில் வைணவ மதத்தின் மிகப்பெரிய ஆத்மாக்களில் ஒருவரான புனித ராமானுஜரால் நிறுவப்பட்டது. இது நிச்சயமாக திருப்பதியில் உள்ள மிக முக்கியமான கோவில்களில் ஒன்றாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் கோபுரம் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். கோபுரத்தின் சுவர்களில் ராமாயணம் மற்றும் பகவத்கீதை ஆகியவை மினியேச்சர் கலையில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலின் சென்றால் நாம் அனைத்து பாவங்களும் தடைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நாம் திருப்பதிக்கு செல்லும் போது கோவிலின் சிலையின் அடிவயிற்று வரை பார்க்க முடியும். சிலை ஒரு நித்திய வசந்தத்துடன் ஒரு கிணற்றில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கிணற்று நீரில் இருந்து புனித நீர் பக்தர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தலைமை தெய்வத்தின் கூட இங்கு இன்னும் முழுமை அடையவில்லை. இந்த கோவிலில் இன்னும் கட்டப்பட்ட வருகிறதாகவும் திருப்பதியில் உள்ள மிக சிறந்த சுற்றுலா தலங்களில் இந்த கனிபம் விநாயகர் கோவில் சிறப்புக்குரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோவில் அப்படின்னே சொல்லலாம். தற்போது பக்தர்கள் சிலையின் அடிவயிற்று வரை மட்டுமே பார்க்க முடியும். சிலை ஒரு நித்திய வசந்தத்துடன் ஒரு கிணற்றில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோவிலாக இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் 4 மணி முதல் இரவு 9:30 மணி வரை திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு அடுத்ததாக கபில தீர்த்தம். பாலாஜி கோவிலில் இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. புகழ்பெற்ற நீர்வீழ்ச்சியான கபில தீர்த்தம் மற்றும் இந்த திருப்பதியில் மக்கள் அடிக்கடி பார்வையிடப்படும் சுற்றுலா தலங்களில் ஒன்று. அது மட்டும் இல்லாமல் சேஷாத்ரி மலைகளின் அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான நீர்வீழ்ச்சி. கபிலேஸ்வர சுவாமி கோவில் வளாகத்திற்கு 100 அடி உயரத்தில் இருந்து ஒரு பெரிய குளத்தில் தண்ணீர் விழுந்து கொண்டிருக்கிறது. கோவிலில் இருக்கக்கூடிய குளத்தில் உச்சம் பெற்ற அழகிய இயற்கை நீர்நிலைகள் திருப்பதிக்கு அருகில் ஒரு கட்டிட சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். அதே போல் திருப்பதியில் ஒரு முக்கியத்துவமான யாத்திரை இடமும் இருக்குது. கோவிலில் ஒரு பித்தளை சிவலிங்கமும் அமைஞ்சிருக்கு. நுழைவாயில ஒரு காளையின் பிரம்மாண்டமான கல் சிலையும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. சந்திரகிரியாக இருக்குது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.